தற்போதைய அண்மை செய்தி, தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து நாற்பது ரூபாய் உயர்வு குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இன்று காலை தினம் ஆயிரத்து அறுநூறு ரூபாய் சவரனுக்கு குறைந்த நிலையில் தற்போது தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து நாற்பது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஆபரண தங்கத்தின் விலை ஆயிரத்து நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து பதினான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகி வருகின்ற அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா. தொடர்ந்து நாள்தோறும் ஏற்ற இறக்கத்தோடு காணப்படக்கூடிய தங்கத்தின் விலை இன்று காலை சற்று குறைந்த நிலையில் இன்று மீண்டும் உயர்ந்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்கள் லாவண்யா.
வணக்கம் சூர்யா. ஒரு சவரன் பதினோராயிரத்தி ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல ஒரு கிராம் தங்கம் என்பது பதினான்காயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை சவரனுக்கு காலையில் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் குறைந்த நிலையில் மாலையில் சவரனுக்கு ஆயிரத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. தங்கம் விலை சவரனுக்கு இன்று தற்பொழுது ஆயிரத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை உயர்வு என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று கேட்டால் சாமானிய மக்களினுடைய ஒரு பொருளாதார சேமிப்பாக பார்க்கப்படுவதுதான் தங்கம் மற்றும் வெள்ளி. ஆஹ் தொடர்ந்து நடப்பாண்டினுடைய தொடக்கத்திலிருந்தே தங்கத்தினுடைய விலை உயர்வு என்பது பொதுமக்களை கலக்கமடைய செய்யக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் கடந்த ஜனவரி மாதத்தில் ஒரு சவரன் ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது ஒரு சவரன் என்பது ஒரு லட்சத்தையும் கடந்து விற்பனை செய்யப்படுகிறது. இனிவரும் காலங்களிலும் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கின்றனர். நாளுக்கு நாள் உயரக்கூடிய தங்கம் என்பது பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய சாமானிய மக்களை பொறுத்தவரை தங்கம் ஒரு எட்டா கனியாக சென்று விட்டதே. தங்கம் என்ற ஒன்றை இனி வார்த்தைகளில் தான் சொல்ல முடியும், வாங்க முடியாது என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். எப்போதாவது தங்கத்தினுடைய விலை குறையுமா, அப்போது சென்று கடைகளுக்கு சென்று வாங்கிக் கொள்ளலாம் என்பதுதான் பொதுமக்களினுடைய எண்ணமாக இருக்கிறது. இருப்பினும் பொருளாதார நிபுணர்களை பொறுத்தவரை ஆஹ் தங்கத்தினுடைய விலை உயர்வதற்கு தான் சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் உலக நாடுகள் தங்கத்தை ஒரு பொருளாதார முதலீடாக, ஒரு சேமிப்பாக கருதுகின்றனர். அதே போல சர்வதேச பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் காரணமாக தங்கத்தினுடைய விலை உயர்வதாக தெரிவிக்கின்றனர்.
தங்கத்தின் விலை இன்று காலை குறைந்த நிலையில் தற்போது ஆயிரத்து நாற்பது ரூபாய் சவரனுக்கு உயர்வு குறித்த அண்மை செய்திகளுக்கு நன்றி லாவண்யா.